அனைவருக்கும் நமஸ்காரம். Thiru Maruthamalaiyar Jothida Nilayam, Coimbatore மருதமலை அடிவாரத்தில் வந்து நம்ம ஜோதிட நிலையம் அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி வந்து பார்க்கும்போது நம்ம அஸ்வினி, மகம், மூலம் இந்த மாதிரி நட்சத்திரங்களுடைய கணக்கு வச்சு தாராபலன், அதாவது 27 நட்சத்திரங்களுக்கும் தாராபலன். தாராபலன்கிறது நட்சத்திர பலன் என்று அர்த்தம். இந்த தாராபலனில் எந்த காரியம் செஞ்சாலும் 100க்கு 100 வெற்றிகரமாக அமையுங்கிறதுல துளியும் சந்தேகம் இல்லை. ஏன்னா இந்த கிரக அமைப்பு வந்து கோச்சார கிரகம், குரு பேச்சு, சனி பேச்சு, ராகு பேச்சு எந்த வகையில் இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தில் வந்து கிரக அமைப்பில் வந்து எவ்வளவு மோசமாக இருந்தாலும் சரி, இந்த உங்களுடைய இந்த நட்சத்திரத்தில் இந்த குறிப்பிட்ட நாள் மட்டும் மிக மிக விசேஷமானது. அன்னைக்கு செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக அமையும். அந்த நாளில் வந்து ரொம்ப மனசு தெளிவாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். எந்த காரியம் தொட்டு செஞ்சாலும் வெற்றிகரமாக இருக்கும். அதே போல் அந்த நேரத்தை தொழில் முன்னேற்றத்துக்கான வழிவகைகள் அனைத்தும் செய்யலாம். யோகங்கள் நிறைந்திருக்கும். காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, கடன் வாங்கி திருப்பி கொடுக்குறது, இந்த மாதிரி எந்த வகை இருந்தாலும் சரி, நகை திருப்புறது, இந்த மாதிரி எந்த வகையில் இருந்தாலும் உங்களுக்கு மிக விசேஷமாக அமையுங்கிறதுல துளி அளவு சந்தேகம் இல்லை. இந்த வகையில் வந்து உங்களுக்கு சிறப்பு தரக்கூடிய ஒரு அமைப்பு. இதுக்கு பேர் வந்து தாராபலன்னு பேர். இதோட வந்து இந்த நாளில் வந்து உங்களுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் சனி இந்த நாளும் நல்ல நாள் வருது. அப்போ செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லும்போது அரசு சம்மந்தப்பட்டது, அரசாங்கம் சம்மந்தப்பட்டது, பூமி சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, விவசாயம் சம்மந்தப்பட்டது, இது எல்லாமே செய்யலாம். சனிக்கிழமைங்கிறது வந்து புது பொருட்கள் வாங்க, எது எது செய்கிறோமோ அது பல மடங்கு பெருகும். அந்த பொருட்கள் அனைத்தும் வாங்கலாம். இந்த மாதிரி பார்த்துக்கணும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து நம்ம உங்களுக்கு வந்து இந்த மாதத்துலேருந்து, வைகாசி மாதத்துலேருந்து நம்ம மாதம் மாதம் உங்களுக்கு இந்த தகவல் கொடுக்குறதா இருக்கேன். நீங்கள் முழு மனதாக அதை ஏற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து திருப்திகரமான வாழ்க்கை அமைங்கிறதுல துளியளவும் சந்தேகம் இல்லை. உங்களுக்கு இது பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நான் சொல்கிற இந்த கிழமை வந்து நீங்கள் உங்கள் மாத கேலண்டரில் டிக் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நாளில் முக்கியமான வேலை அனைத்தும் செய்யுங்க, 100க்கு 100 வெற்றிகரமாக அமையும். இப்போ அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல நாட்கள் சொல்கிறேன். வளர்பிறையில் 17ஆம் தேதி 5ஆம் மாதம் 2024 வெள்ளிக்கிழமை, வைகாசி மாதம் 4ஆம் தேதி. அதே போல் அடுத்த நாள் 19/5/2024 அது வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை, வைகாசி 6ஆம் தேதி. அடுத்த நாள் தேய்பிறையில் 25/5/2024, 25ஆம் தேதி 5ஆம் மாதம் 2024 சனிக்கிழமை, வைகாசி 12 அன்றும் சிறப்பான நாட்கள். அடுத்த தேய்பிறையில் 28ஆம் தேதி மே மாதம், அதாவது 5ஆம் மாதம் 24 செவ்வாய்க்கிழமை, வைகாசி மாதம் 15ஆம் தேதி சிறப்பான நாள். தேய்பிறையிலேயே வந்து 2ஆம் தேதி 6ஆம் மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை வைகாசி மாதம் 20ஆம் தேதி, அதுவும் சிறப்பான நாள். அப்புறம் 8/6/2024 அதுவும் வளர்பிறை சனிக்கிழமை வைகாசி 26, அதுவும் சிறப்பான நாள். 11/6/2024 செவ்வாய்க்கிழமை வைகாசி 29, அதுவும் சிறப்பான நாள். 13/6/2024 வளர்பிறை. இந்த 11ஆம் தேதியும் 13ஆம் தேதியும் வளர்பிறையாக இருக்குது, 8ஆம் தேதியும் வளர்பிறையாக இருக்குது. 8/6/2024, 11/6/2024, 13/6/2024 வியாழக்கிழமை வைகாசி 31, 13/6/2024 டிக் பண்ணிக்கோங்க. மொத்தம் இந்த நாட்கள் வந்து உங்களுக்கு விசேஷமான நாட்கள். அதில் வந்து திருமண முகூர்த்தமே நடத்துகிற அளவுக்கு தகுதியான நாட்கள்னு சொல்லக்கூடியது, கிரகப்பிரவேசம் பண்ணுற அளவுக்கு தகுதியான நாட்கள் சொல்லக்கூடியது வந்து 19/5/2024 2/6/2024 மிக விசேஷமானது. அதில் கிரகப்பிரவேசத்துக்கு மட்டும் 19/5/2024 எடுத்துக்கொள்ள தேவையில்லை, ஏன்னா அக்னி நட்சத்திரம் இருக்குது. அதை தாண்டி நாம் பார்க்கும்போது 2/6/2024க்கு நாம் அதுக்குரியது பார்த்துக்கலாம். கிரகப்பிரவேசம் பண்ணுறதுலேருந்து எல்லாமே செய்யலாம். முக்கியமாக பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஜோதிடர்கள் மூலமாக நீங்கள் செய்து கொள்வது நல்லது. அதை கிரகப்பிரவேசம், திருமணம் இதெல்லாம் வந்து ஜோதிடர் மூலமாக குறிச்சிக்கோங்க. மற்ற விஷயங்கள் வண்டி வாங்குறது, இடம் வாங்குறது, சொத்து வாங்குறது எல்லாமே வந்து இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இது இந்த நாள் நீங்கள் வந்து மாத கேலண்டரில் குறித்து அதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. 100க்கு 100 நல்லபடியாக அமையும். இது தெய்வ அருள் கடாட்சம் பொருந்திய தாராபலன் பொருந்திய அமைப்பு கொண்டது. இந்த நாளில் செய்யக்கூடிய அனைத்தும் வெற்றிகரமாக அமையும். ஓம் நம சிவாய. எல்லா நாளும் நல்ல நாளே. இந்த நாள் மிக மிக நல்ல நாள். ஓம் நம சிவாய.